அப்போது எங்க அண்ணமார் சாமிகள் தானே, ஆனா எம்பரவே நங்கம்மே தாராளர் வம்மசம் வேளாண கோத்திரத்தை தானே பிறந்து ஒருபடி கடுகும் ஒருபடி மிளகும் தானே எங்க வாழை இறக்கை கூட தானே பத்தாதம்மா.
அண்ணா ஆ ஆ
பனிரெண்டு வல்ல கடுகும் பனிரெண்டு வல்ல மிளகும் தானே மேலே தானே தூக்கி வீசு, கடுகும் மிளகும் தவறாமல் வெட்டித்தானே வீழ்த்துகிறோமார் என்று சொன்னார்.
ஆ ஆமா.
அதன் பிரகாரம் தானே பட்டத்து யானையைத்தானே கொண்டு வந்து முன்பதாக நிறுத்தி கடுகும் மிளகிலையும் தானே அளந்து
ஆமா. ஆ
கடுகும் மிளகும் தானே வெட்ட வேண்டும் அண்ணா.
ஆமா.
கடுகோ தவந்து விட்டா உங்க கனத்த படைகளாகப்பட்டதானே நிக்கட்டும், மிளகோ தானே தவந்து விட்டா உங்க மூண்ட படைகளாகப்பட்டதானே நிக்கட்டும் என்று தானே சொன்னார்கள் தங்கம் பருவதாவத்தினியானவர்கள்.
ஆமா. நிக்கட்டும் ஆமா. ஆ
அப்படித்தானே இருக்கப்பட்ட வேளையிலே பனிரெண்டு வெள்ள கடுகும் பனிரெண்டு வெள்ளம் உலகம் தானே மேலே தானே தூக்கி வீச வேணும் என்று எங்க தங்கம் பருவதாவத்தினியானவர்கள் எங்க சபையோர்கள் சத்தியமே
ஆமா. ஆமா. போடு போடு போடு.
என்று வீசினார் மேலெடுத்து
அங்க சபையோ சத்தியமே அங்க வீசினாரா மேலறிந்து
எங்க அண்ணன் வேட்ட ஜெயிக்கோணு எங்க அண்ணன் வீடு வந்து சேரோணு
அங்க வேட்டை கோனே அந்த வீடு வந்து சேரோனே.
என்று தானே கடுகு முளகளைத்தானே மேலே தானே தூக்கி வீசினார்.
ஆமா.
அப்படித்தானே அந்த கடுகு முளகளைத்தானே பார்க்க பார்க்க எங்க ஓடகடை சங்கரனுக்குத்தானே அவனுக்கு அவ்வாறு அழி கண்களெல்லாம் அரசு வாராளி போலாக மீசையது தான் துடிக்கு அண்ணனுக்கு முன்கோவா
ஆமா. ஆகிறது.
எங்க சேர பிறந்த செல்வமணிப்பட்ட கூட பிறந்த குக்கரண்ட வாழை கையில் எடுத்து எங்க அண்ணமார் சாமி கொடகடை சங்கரன் தானே வாழ எங்க அண்ணன் கையில் எடுத்து
கையிலெடுத்து
ஓய் கையில் எடுத்து வாராரா எங்கள் நங்குமர வேணா
அடடடட அங்க வாழநல்லோ சாமி கையிலெடுத்து அங்க கையிலெடுத்து
கையில எடுத்து ஆமா
அங்க வாராரே சாமி குமாரவேலா.
எங்க ஓலகடை சங்கரன் தானே வாழைத்தானே கையில் எடுத்து அந்த கடுகு முளகளைத்தானே வெட்டி விட்டு விடுமுன்னு.
ஆமா.
ஏ எங்க வெள்ளரிக்கா எங்கள் துண்டம் போல துண்டம் போல வெட்டியெல்லாம் எங்கள் எறிந்த
துண்டம்மாள அடடடடா அங்க வெள்ளரிக்க சாமி துண்டம் போல அட துண்டம் போல வெட்டி நல்ல சாமி தான் எறிந்தார்
துண்டம் போல ஓடு விடாத ஏ என்ன வெட்டினெல்லாம் எங்கள் எறிந்த எரிந்தாரா வீரமணி எங்கெல்லாம் வாழான
எறிந்தார். வெட்டி நல்ல சாமி எரிந்தாரா எரிந்தாரா வீரமணி சாமி வாழானே.
எரிந்தாரா ஆமாம் பாரு. எங்க கோடகடை சங்கரனந்தானே வீரமணி மாலைத்தானே எடுத்து கடுகம் மிளகம் தானே வெட்டினார்.
ஆம்
அப்போதுதானே என் முறைவி தங்கம்மை கடுக முளகளைத்தானே அளந்து பாரம்மா, ஓட்ட எடையும் சொல்லப்பட்ட அளவும் தானே சரியாக இருக்கிறதா என்று சொன்னார்.
ஆமா அண்ணா ஆ ஆமாம்
அப்போதுதான் தங்கம் பர்வதாபத்தினி ஆனவர்கள் ஆனார் அண்ணா, அந்த வெட்டப்பட்ட கடுகு முளகை எல்லாம் மயில் இறகாலதானே கூட்டி ஒரே சுமையாகத்தான் உருவாக்கி எடைதானே நிறுத்தி பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆமா
அப்போதுதானே அண்ணா இங்க வாட்டங்கூர இதை போ
ஆமா
அண்ணா இங்க வண்ணம் முள்ளுஞ்சாயிருங்கோ என் புறவி அண்ணா அங்க வண்ணம் முள்ளுஞ்சாயிருங்கோ
ஆம். அண்ணா இன்னைக்கு எங்க வாட்டோங்கூரையிருங்கோம எம்புறவி அண்ணா இன்னைக்கு இந்த வண்ண முள்ளுஞ்சாயிருங்கோ இன்னைக்கு வண்ண முள்ளுஞ்சாயிருங்கோ.
அண்ணா இங்க கடுகுத வந்ததண்ணா ஐயோ உங்க காணத்த பாடை நிக்கட்டுமே இங்க மிளகுத வந்ததண்ணா உங்க மீண்ட பாட.
ஆம். ஆமா நிக்கட்டுமே.
அப்படி என்றுதான் தங்கம் பருவதாபத்தினானவர்கள் கடுகும் மிளகும் தான் தவழ்ந்து விட்டதண்ணா என்று சொன்னார்.
ஆமாம் ஆம்
எத்தனை அம்மா தவழ்ந்தது என்று தானே கேட்க, இரு கடுகும் ஒரு மிளகும் தானே தவறி போனதண்ணா என்று தானே சொல்லும் போது எங்கேயாவது வீசும் போது மரத்திலே தானே சிக்கியிருந்தாலும் இருக்கும் அம்மா, மரத்திலே தானே மீட்டப்பட்ட கடுகு மிளகுகளைத்தானே நானும் மீட்டுகிறேன் என்று தானே சொல்லி என் கோடகடை சங்கரண்ணனாகப்பட்டவர் வாழைத்தண்டைத்தானே வில்லாக வளைச்சு மல்லிகைப்பூவைத்தானே அம்பாக தொடுத்து ஒவ்வொரு இலைக்கும் தானே பனிரெண்டு ஒத்தலாகப்பட்டதானே போட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அப்போது மாயவர் பார்த்தார். உலகளந்த எம்பெருமான் மாயவர்தான் அண்ணன்மார் சாமிகளுடைய வீரத்தை தானே ஆராய வேண்டும் என்று சொல்லி கடுகு மிளகு எல்லாம் தானே கைப்பிடியாகத்தானே பிடிக்க வைத்திருந்தார்.
ஆம் ஆமா ஆ ஆ
அப்படி இருக்கு கோடகடை சங்கரனன் தானே அங்கார கோபம் கொண்டு வாழைத்தண்டை வில்லாக வளைச்சு மல்லிகைப்பூ வைத்தானே அம்பாகத்தான் தொடுத்து ஒவ்வொரு இலக்கும் தானே பனிரெண்டு பத்தல்கள் தானே போடும் போது அதனால் பார்த்தார் மாயவர்.
ஆமா ஆமா ஆ ஆ
இப்படியே விட்டு விட்டார் நம்பி சங்கர் தானே மரத்தையும் வடங்களையும் தான் அழைச்சு விடுவார் என்று தானே சொல்லி கடுகு முளகளைத்தானே பூமி மேல் தானே போட்டார்.
ஆமா ஆ ஆமா அண்ணா
அப்போதுதானே அம்மா தங்கம்மை இப்போது எடை தாகப்பட்டதானே சரியாக இருக்கிறதா பாரம்மா என்றார்.
ஆமாம் ஆ
அப்படித்தானே இருக்கு எங்க தங்கம் பருவதாபத்தினி அனவர்கள் எடையெல்லாம் போட்டது ஓட்ட பிரகாரம் தான் சரியாக இருக்கிறது அண்ணா.
ஆ ஆமாம் ஆ
ஆனா வீசப்பட்டது தானே இரண்டு கடுகும் ஒரு மிளகும் தானே வெட்டுப்படாமல் தானே இருக்கிறதண்ணா.
ஆமா
இதற்கு என்னன்னா காரணம் என்று கேட்டார்.
ஆமாம் ஆம் ஆ
அப்போதுதானே எங்க அண்ணமாரசாமிகள் தானே ஆனால் தங்கம்மை, தேங்காய்க்கு தானே மூன்று கண்கள் இருப்பதைப் போலதானே தேவி தாமரைக்குத்தான் மூன்று மக்களாக பிறந்தோம்.
அண்ணா, ஆமா.
ஆனால் எம்புறவி தங்கம்மே, அந்த கடுகு முளகம் தானே என்னவென்று கேட்டார்.
அண்ணா, ஆ,
ஒரு கடுகு தங்கம் பொன்னரன்னு அம்மா பொன்னரன்னு, அடம் மறுகாடுகு அம்மா சங்கரன்னு தங்கம் சங்கரன்னு.
இன்னைக்கு ஒரு காடுக்கு பொன்னேரன்ன தங்கம் பொன்னேரன்ன, இன்னைக்கு மறுகாடுக்கு சங்கரன்ன தங்கம் சங்கரன்ன.
ஆடதங்கம் மூன்றாவது ஆடம் மிளகு மாது தங்கம் மிளகு மாது, ஆட எம்போரவி தங்கம் நீதானம்மா அம்மா நீதானம்மா.
இன்னைக்கு மூன்றாவது மிளகு மாது தங்கம் மிளகு மாது, இன்னைக்கு எம்ப ஆ
தானே பிறக்க முடியாது, இனிமேலும் தானே யாரும் தானே பிறந்திருக்க முடியாது.
ஆமா.
நம்ம வாசத்தை தானே விளக்குவதற்காக இதுபோல் தானே கடுகு மிளகுகள் தானே விட்டுப்படாமல் இருக்கிற தங்கம்மே.
ஆ ஆ
வேட்டைக்குத்தானே நாங்கள் தான் தயாராகிவிட்டோம் தங்கம்மே.
அண்ணா,
நாங்கள் தானே தங்கம் கிளி வேட்டையாகப்படாதானே புறப்பட்டு வருகிறோம் என்று தானே சொல்லி அண்ணமார் சாமிகளாகப்பட்டவர்கள் தான்.
ஆமா.
சாமிகளை இப்பொழுது அண்ணன்மார் சாமிகளிடத்திலே அருக்காணி தங்கமானவர்கள் வாழ்த்தித்தான் வரம் கொடுத்து வேட்டை ஜெயிக்க வேண்டும், வீடு வந்து சேர வேண்டும் என்றுதானே வாழ்த்தித்தான் வரம் கொடுக்க. தாயே நீ அந்த பாம்பு வயிற்றிலவா அம்மா நீ பத்தினியா பிறந்தவளா. அப்படி என்று அந்த நாகருடைய வனத்திலே தானே வரும்போது அஞ்சு தலை நாகத்தில நாகாத்தம்மா ஆடி வரு ரூபிணியா நாகாத்தம்மா. பூமி நல்லா பிறக்கும் முன்னே நாகாத்தம்மா புத்தாக அவதரித்த நாகாத்தம்மா. புத்தில் வாழ்ந்தவளா நாகாத்தம்மா, மகராசி மாறுமம்மா நாகாத்தம்மா. ஏ அம்மா ஆர்கரிச்ச வேங்க போல நாகாத்தம்மா, ஆடி வரும் நாயகியே நாகாத்தம்மா.
ஆடு சொல்லுங்க.
வறண்டி நல்லா அழகையில நாகாத்தம்மா, வல்லவள வருமம்மா நாகாத்தம்மா.
கண்ணா துணையிருந்த நாகாத்தம்மா பாதுகாக்க வந்திடுவாய் நாகாத்தம்மா. அப்படி என்று அந்த நாகனை தானே அடக்க வேண்டும் என்று தானே சொல்லி.